ஓம் குமர குருதாச குருப்பியோ நமக. முருகாச்சரணம். இன்றைக்கி இந்த வீடியோவில் பாம்பன் சுவாமிகள் கோவில் பிரப்பன் வலசையில் இருக்குது. அங்கே போனதை நம்ம பார்க்கலாம். இந்த ஊர் எங்கே இருக்குன்னா பிரப்பன் வலசை ராமநாதபுரம் மாவட்டத்தில் உச்சிப்புளியை தாண்டி, உச்சிப்புளியிலேருந்து ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆகும். அதை தாண்டி இந்த ஊர் இருக்குது. கந்த சஷ்டிக்கு போகணுன்னு நினச்சோம், ஆனால் முடியல, டைம் இல்லை. பக்கத்தில் உள்ள கோயிலுக்கு தான் போனோம் கந்த சஷ்டிக்கு. முதல் நாள் வந்து திருப்பரங்குன்றம் போயிட்டு வந்துட்டோம். அதுக்கு பக்கத்தில் அப்புறம் அடுத்த நாள் வந்து குயவன்குடி போனோம். அதுக்கப்புறம் வந்து வீட்டு பக்கத்துலேயே முருகன் கோயில் இருந்து அங்கேயே போயிட்டோம். காப்பு வந்து திருப்பரங்குன்றத்தில் தான் கட்டியிருந்தோம். இந்த கோயிலுக்கு வந்து கந்த சஷ்டி முடிஞ்சு தான் நாங்கள் போனோம். ஏன்னா எங்களுக்கு தெரியல, ஆறு நாள் விசேஷம் இங்கே இருக்குன்னு எங்களுக்கு தெரியல. நாங்கள் எதேச்சியாக சரி ரொம்ப நாள் போகணுன்னு நினச்சிட்டு இருந்தோம். அதோட ஒரு இது கந்த சஷ்டி முடிஞ்சு தான் சாட்டர்டே போனோம். ச சண்டே போனோம். சரி இல்லை சாட்டர்டே சாட்டர்டே போனோன்னே தான் அப்போ அங்கே ஐயர் சொன்னாங்க, இங்கே ஆறு நாள் சஷ்டி இருந்ததுமா, இங்கேயும் வந்து தங்கி இருந்து எல்லாமே சாமி கும்பிட்டாங்க, பூஜைலாம் நடந்தது அப்படின்னு சொன்னாங்க. இப்போ அடுத்து எப்போ இருக்கும்னு கேட்டப்போ கார்த்திகைக்கு இருக்கும், அப்புறம் சஷ்டிக்கு இருக்கும் அப்படின்னாங்க. இங்கே இந்த கோயிலில் வந்து எல்லா சஷ்டிக்குமே, எல்லா சஷ்டி, பௌர்ணமி, எல் கார்த்திகை எல்லா நாள்லேயுமே கிருத்திகை நட்சத்திரம் எல்லா சஷ்டி திதிக்குமே வந்து பூஜை நடக்குதுங்கப்பா. அது மாதிரி பௌர்ணமி நாள்லேயும் பூஜை நடக்குது. அதுக்கப்புறம் வந்து சித்ரா பௌர்ணமி வந்து ரொம்ப விசேஷமாக இங்கே சித்ரா பௌர்ணமிக்கு வந்து எல்லோரும் நைட்டு இங்கே தங்கி இருந்து பூஜைலாம் நடக்குமா, அலங்காரம்லாம் நல்லா நடந்து பூஜைலாம் நடக்கும், கோ அபிஷேகம்லாம் நடக்கும் அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் இங்கே த்ரீ இயர்ஸாக தான் இருக்கோம் அப்படின்னு எங்களுக்கு தெரியல. ஆனால் இங்கே பிரப்பன் வலசை இருக்குன்னு தெரியும், ஆனால் போகிறதுக்கு என்றைக்குமே சான்ஸ் வந்ததில்லை. அதுதான் என்னை என்றைக்குமே அவங்க நினச்சா தானே நம்ம போக முடியும், நம்ம நினச்சா எப்படி போக முடியும். ஆனால் கோயில் கூட்டமே இல்லைங்க. ஏன்னா சஷ்டி முடிஞ்சதுனால நல்லா ஃப்ரீயாக இருந்தது. அப்போ தான் எல்லாம் க்ளீனிங் வேலை எல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நல்லா போயிட்டு நல்லா தரிசனம் பண்ணிவிட்டு பாம்பன் சுவாமிகள் மேலே வந்து முருகரோட சிலை நல்லா அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. கீழே வந்து பாம்பன் சுவாமிகள் இருந்தாங்க. நல்லா சாமி கும்பிட்டுட்டு தீபம் வாங்கி விளக்கு போட்டுட்டு நல்லா சாமியை கும்பிட்டுட்டு வந்தாங்க. முடிச்சுட்டு நல்லா கோவிலை சுற்றி பார்த்துட்டு நல்லா அமைதியாக இருந்தது. நடுவில் தான் கோவில், சுற்றி மரம், தென்னை மரம், தோப்பு மாதிரி இருந்தது. பைய முடிச்சுட்டு வெளியில் வரோம் சாமியை கும்பிட்டுட்டு அந்த கோவில் ஒட்டியே ஒட்டியே ஒரு காலி இடம் இருந்தது. அதில் பார்த்திங்கன்னா மயில் ஒரு ஆறு ஏழு மயில் இருக்குங்க. பார்த்தோன்னே அன்னைக்கே இப்படி தான் குயவன்குடி கோயிலுக்கு போயிட்டு வரும்போதும் மயிலை பார்த்தோம். இன்றைக்கும் பார்த்திங்கன்னா மயிலை பார்த்தோன்னே நாங்கள் ஃபோன் எடுத்துகிட்டு வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டோம்.
பார்த்தோன்னே என்ன அன்றைக்கி வந்து நானும் என் ஹஸ்பண்ட் மட்டும்தான் போயிருந்தோம். இன்றைக்கி வந்து பையனையும் கூட்டிகிட்டு போயிருந்தோம். அவனுக்கு மயிலை பார்த்தோன்னே ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. முருகா முருகான்னு கத்திட்டு அவங்க மயில் கத்த இவங்களும் சேர்ந்து கூட கத்த நல்லா இருந்தது பார்க்குறதுக்கே. அது குட்டி குட்டி மயிலும் ரெண்டு மூணு இருந்தது. அப்புறம் மயில் பெரிய மயில் மூணு நாலு இருந்தது. மொத்தம் ஏழு இருந்தது நினைக்கிறேன். அந்த கோயிலை ஒட்டியே இருக்கிற இடத்துல இருந்தது. பார்க்குறதுக்கு நமக்கு என்ன தான் இருந்தாலும் நமக்கு முருகன் வந்து ஒவ்வொரு இடத்துலையும் நான் கூட இருக்கேன், நான் கூட இருக்கேன் அப்படின்னு உணர்த்திட்டே இருக்கார். அதை நான் அதை நினைக்கும் போது உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்றைக்குமே நம்ம முருகனை மட்டும் கும்பிட்றத விடவே கூடாதுங்க. என்ன கஷ்டம் வந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, முருகனை வந்து நம்ம நினச்சிட்டே இருக்கணும். அவர் வந்து என்றைக்குமே நமக்கு துணை இருப்பார். கஷ்டம் கொடுத்தாலும் நம்ம அதுலேருந்து எப்படி வெளியில் வரணும், எப்படி நம்ம அதுலேருந்து வெளியில் வரணும்னு அவர் நமக்கு சொல்லுவார். யார் யார் மூலமாக நமக்கு உணர்த்துவார். யாராவது நமக்கு சொல்லுவாங்க. அவர் அவர் சொல்கிற மாதிரி நமக்கு இருக்கும். நம்ம வெளியில் போகும்போது இது பண்ணும்போதோ அவர் கூடவே நமக்கு வர மாதிரி இருக்குங்க. சைடில் பார்த்தீங்கன்னா அந்த கோவில் இருக்கும். அதுதான் அந்த தோப்பு தான் அந்த கோயிலுக்கு பின்னாடி இருக்கிற தோப்பு. இந்த பார்த்தீங்கன்னா இப்போ கோயில் தெரியும் பாருங்கள். அந்த வேல் மேலே தெரியும் பாருங்கள். அந்த தெரியுதா பார்த்தீங்களா? அந்த கோயில் பக்கத்துலேயே தாங்க அந்த மயிலெல்லாம் இருந்துச்சு. உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. போயிட்டு வந்தோன்னே ஒரு மன நிறைவாக இருந்துச்சு. நீங்களும் டைம் இருந்தால் போயிட்டு வாங்க. அப்போ இந்த ராமநாதபுரம் மாடு மாடு போய் பாருங்கள்.